வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏஜெல்லியோட பிளான் லீக் ஆகிடுக்கு. அது மட்டும் இல்லாமல் MJF மற்றும் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ், அது மட்டும் WWE TV-யில் வரப்போதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தவங்க இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா WWE மற்றும் AEW மற்றும் ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கொள்ளலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம MJF, அதாவது மேக்ஸ்வெல் ஜேக்கப் ஃப்ரீட்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ MJF-க்கு ரீசெண்டாக 1 or 1 day or 2 டேக்கு முன்னாடி கல்யாணம் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம MJF இருக்கார்ல, அவரும் அந்த AEW-வில் ஹோஸ்ட்டாக வேலை பார்க்குற அலிஷா டாட்டும் கிட்டத்தட்ட 1 டேக்கு முன்னாடி மேரேஜ் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட மேரேஜில் நம்ம AEW சேர்ந்து ஆளு நிறைய எல்லா ரெஸ்லரும் வந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா நம்ம சாமி கவாரோ MJF ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அப்புறம் ஹூக்கு, டேஸு, கிட்டத்தட்ட MJF வந்து ரிங்கில் எவ்வளோ ஹீலாக இருந்தாலும் out side of the ring our friends அதிகம். கிட்டத்தட்ட நம்ம டார்பி ஆலினும் வந்திருக்காரு, டோனிகானும் வந்திருக்காரு. ஆச்சரியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம MJF-ஓட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆடம் கோல் வர முடியாத சூழ்நிலையில் இருந்துட்டார். அதுவும் இல்லாமல் நம்ம யாரும் எதிர்பார்க்காம ஹேங்மேன் ஆடம் பேஜ் இருக்கார். இந்த ஃபோட்டோ கிளியராக பார்த்தீங்கன்னா நம்ம கிப்ஸிம்க்கு பின்னாடி இருக்கார் நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ். அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம WWEல NXT tag team championship, Raw tag team championship, இது அப்புறம் ஸ்மாக் டவுன் டேக் டீம் சாம்பியன்ஷிப், கிட்டத்தட்ட 4 வாட்டி டேக் டீம் சாம்பியன்ஷிப் பெற்று, அதுவும் இல்லாமல் WWEல உள்ள ட்ரிபிள் க்ரௌன் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக இருந்த நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் இப்போ பிரேக்கப் ஆகிற போகிறதுக்கு சான்ஸ் கிட்டத்தட்ட உறுதி ஆகிட்டு. அது எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரில. அது உறுதியாக விதமாக நம்ம கிளாஷ் இன் த பாரிஸ் 2025ல ஒரு டேக் டீம் மேட்ச் இவங்களுக்கும் ஒயிட் சிக்ஸுக்கும் நடந்திருக்கும். அந்த மேட்ச்சில் ஆஞ்சலோ டாக்கின்ஸ் வந்து நீ ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸு நான் மாண்டஸ் போர்டு வரும்போதே அவர் கையை வச்சு தடுத்துருப்பார், நீ இரு நான் போகிறேன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒயிட் சிக்ஸில் உள்ள டெக்ஸ்டர் லூமஸ் அவர் மைண்டை கண்ட்ரோல் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆஞ்சலோ டாக்கின்ஸ் கை வச்சதுலேருந்து ரூமர்ஸ் என்ன போயிட்டுருக்காங்கன்னா, பிரேக்கப் ஆக போகிறாங்க, மாண்டஸ் போர்டுக்கு தனியாக புஷ் கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே மாண்டஸ் போர்டுக்கு தனியாக புஷ் கொடுத்தாங்க, ரோமன் ரெயின்ஸோட கம்பீட் பண்ண வச்சு நல்லா கொடுத்தாங்க. ஆனால் திடீர்னு ஏன் ஸ்டாப் பண்ணாங்கன்னு தெரில. மறுபடியும் அதை பண்ண போகிறாங்க WWE. அது மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸேவியர் வுட்ஸ் வந்து எக்ஸ் தளத்தில் கமெண்ட் பண்ணதுக்கு நம்ம Angelo Dawkins maybe he said, அதாவது சேவியர் வுட்ஸ் சொல்கிறது கரெக்டாக இருக்கலாம் அப்படின்னு போல் கமெண்ட் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாண்டஸ் ஃபோர்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூமர்ஸுக்கு நீங்கள் பேசிக்கிட்டு இதே மாதிரி பேசிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது நம்ம ஏஜேலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏஜேலி இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் ரிட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ பார்க்கலன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதை பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் ஏஜே லீ நம்ம ரிட்டர்ன் ஆகிறதுக்கான முக்கிய காரணம் நம்ம சிஎம் பங்க் பெக்கி லிஞ்ச் கண்ணை இந்த கிளாஷ் இன் பாரிஸில் கன்னத்தில் அரைஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெஸ்லிங்கில் கிட்டத்தட்ட ஏஜே லீ அச்சீவ் பண்ணது கம்மி தான். அவங்க 2010இல் அப்போது அவங்க டாப்பில் இருப்பாங்க. ஏன்னா அப்போது இருக்கும்போது உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப் கிடையாது, IC women's inter continental championship கிடையாது, யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்லாம் கிடையாது. இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்லாம் உமன்ஸ் இப்போ தான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஏஜே லீக்கு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம WWE 2 year contract sign பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இது 2 இயர் கான்ட்ராக்ட் எப்படின்னா நம்ம ஃபுல் டைம் வாரம் வாரம் அப்பியரன்ஸ் கொடுக்குறது, எல்லா இப்போ நிறையா ஸ்டோரி லைன் போகிறது, எல்லாத்துக்கும் ஓகே கொடுத்தா ஓகே சொல்லி தான் சைன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அடுத்த வாரம் 2 நாள் நடக்க போகிற, அடுத்த வருஷம் 2 நாள் நடக்க போகிற ரெசல்மேனியா வேகாஸில் வந்து ஏஜே லீ ஒரு ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ண போகிறாங்க நியூஸும் கிடச்சிருக்கு. அது யாரோடன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அது இன்னும் சொல்லலை. ஏன்னா இப்போ பெக்கி லிஞ்சோட ஸ்டோரி லைன் போய்ட்டுருக்காங்க. பெக்கி லிஞ்சோட ஸ்டோரி லைன் போய்ட்டது இல்லாமல் அடுத்து உமன்ஸ் ஐசி சாம்பியன்ஷிப்பாக ஜெயிக்க போகிறாங்கன்றதும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏஜே லீ திரும்பி வந்ததுக்கான முக்கிய காரணமே இப்போதைக்கு சிஎம் பங்கோட அது மிக்ஸ்டு டேக் டீமாக ஒர்க் பண்ணி ரசல் போலஸால் ரெண்டு பேரும் இது பெக்கி லிஞ்சு செத் ராலின்ஸையும் தோற்கடிச்சு மறுபடியும் அடுத்து நடக்க போகிற பேப்பர்வியூவில் உமன்ஸ் ஐசி சாம்பியனு ஆகுறது தான். அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிளான் பண்ணுவோம். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஏஜே லீ எப்போ சாம்பியன் ஆகுறாங்கன்னு. ஏஜே லீ யாரெல்லாம் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க.
அடுத்தது நம்ம WWE TV-யில் வரப்போகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம WWE TV-யில் ஏப்ரல் 1, 2025ல் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டிவியில் டெலிகாஸ்ட்டே ஆகலை. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம AEW பார்ப்போம்ல, Euro Sports and Euro Sports HD சேனலில் ஹாஃப் அன் ஹவர் அல்லது 45 மினிட்ஸ் ஷோவாக டபுள் பிளே டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர்டேக்கர், புள்ளி ரே, மிக்கி ஜேம்ஸ், பல இன்னும் லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் எல்லாம் அவங்களோட ஃபேவரட் மூமெண்ட்ஸை ஷேர் பண்ணுற விதமாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸ் ஷோவாக நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட 4-5 மாதமாக நம்ம WWE TV-லே பார்க்காத ஃபேன்ஸுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் இது எந்த நோக்கத்தில் வச்சு எடுத்தாங்கன்னா நம்ம சோனி 10 ஸ்போர்ட்ஸ் ஃபேனுக்கு தெரியும். நம்ம WWE TV-யில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும்போது ரா ஸ்மாக்டவுன்லாம் முடிஞ்சு அதை ரிவ்யூ அதை விரும்பி ஹைலைட்ஸ் போடுவாங்க. அதே முடிஞ்சிச்சுன்னா WWE marquee matches சொல்லி ஹாஃப் அன் ஹவர் அல்ல 45 மினிட்ஸ் ஷோவாக அதை அப்லோட் பண்ணுவாங்க. அதை அந்த குறிக்கோளை வச்சு தான் இப்போ லெஜண்ட் ஃபியூச்சர் கிரேட்ஸ்ன்னு, அதாவது WWLFG இந்த ஷோவில் தான் நம்ம WWE திரும்பி பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் நம்ம டிவியில் பார்க்குறதுக்கு, நம்ம ஃபோனில் பார்க்குறது நெட்ஃப்ளிக்ஸுக்கு அமௌண்ட்டு கட்டணும். நம்ம அந்த அளவுக்குலாம் வசதி இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டிவியில் எப்படியாச்சும் பார்த்தாகணும்னு சொல்லி தான் நம்ம யூரோ ஸ்போர்ட்ஸ் சேனலில் WWE legend future கிரேட்ஸ்னு ஒரு ஷோ நடத்திட்டுருக்காங்க. அந்த சேனலில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு டெய்லியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது 45 மினிட்ஸுக்கு நம்ம WWE பார்க்கலாம். அது எப்படின்னு பார்த்து நம்ம நைட்டு ரொம்ப நேரம் நம்ம நைட் 10 ஓ கிளாக் அப்புறம் தான் நடக்கும். அப்படி இல்லையா நம்ம இது அதிகாலையில் நடக்கும். அப்படின்னா 11 மதியம் 11 மணி அந்த மாதிரி டைமில் தான் நம்ம WWE LFG show நடக்குது. ஸோ WWE யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ பாய் நண்பர்களே.